கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களும் மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் சிக்கி 41 பேர் பலியாகி இருக்கக்கூடிய நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பாக 2 பேர் கைதாகி இருக்கிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகியோர் கைதாகி இருக்கக்கூடிய நிலையில் மருத்துவ பரிசோதனைக்காக அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் ரகுவரன் வழங்க கேட்கலாம். ரகுவரன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்தில் காரணமாக இருந்ததாக சொல்லக்கூடிய தவெகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருவரிடமும் விடிய விடிய இந்த விசாரணையானது நடத்தப்பட்ட நிலையில் தற்போது விசாரணை முடிந்து அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்லப்பட்டு அதன் பிறகு நீதிபதியிடம் அவர்கள் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தற்போது இவர்களிடம் வீடியோ பதிவு மூலமாக அவர்களுடைய வாக்குமூலமானது பெறப்பட்டது, எழுத்துப்பூர்வமாகவும் பெறப்பட்டது. இந்த விசாரணைக்கு பிறகு தற்போது இருவரும் மெடிக்கல் காலேஜுக்கு இருக்கக்கூடிய பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டு இருக்காங்க. தனி வாகனத்துல இருவரையும் போலீசார் தற்போது பாதுகாப்போடு அழைத்து சென்றுட்டு இருக்காங்க. அதன் பிறகு நீதிபதியிடம் காட்டி அவர் சிறையில் அடக்கி இருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரகுவரன்.